அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, டிசம்பர் இருபத்தி ஏழு மார்கழி பதினொன்று. அசையாதிரு. அசைந்து கொண்டிருக்கும் அந்தக்கரணத்தை கொண்டு அசையா பொருளே உன்னை நான் அறிவது எங்கனம்? தேங்கி இருக்கிற தண்ணீர் பரப்பிலே திங்களின் பிம்பம் தெளிவுறத் திகழ்கிறது. தண்ணீரில் திரைகளும் அலைகளும் அதிகரிக்கும் அளவு திங்களின் பிம்பம் பிளவுபட்டு போகிறது. சித்தம் அடங்கி சும்மா இருக்கும் பொழுது அதற்கு அடிப்படையாயுள்ள ஆத்ம பிரகாசம் நன்கு ஒளிர்கிறது. வேண்டா விருப்பும் வெறுப்பும் அந்த வில்லங்கத்தாலே விளையும் ஜனனம். ஆண்டான் உரைத்தபடியே சற்றும் அசையாது இருந்து கொள் அறிவாகி நெஞ்சே. தாயுமானவர். அசையாதிரு. பாரதியார் அம்பிகையிடம் வரம் கேட்கிறார். அசைவரு மதி கேட்டேன், என் அறிவு எந்த ஒரு சூழலிலும் தடுமாறாது நடுநிலையில் இருக்க வேண்டும். இங்கும் சுவாமிஜி உள்ளம் அசையாதிருக்க வேண்டும் என்பதன் அவசியத்தை வலியுறுத்துகிறார். அசைந்து கொண்டிருக்கும் அந்தக்கரணத்தை கொண்டு அசையா பொருளே உன்னை நான் அறிவது எங்கனம்? மனம் உறுதியாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும், அப்படி இப்படி அசையாது இருக்க வேண்டும். தராசிலே எடை போடும் பொழுது மேலிருக்கிற சிறிய முள் அசையாதிருக்கின்றது, கீழே இருக்கிற பெரிய முள் அசைந்து கொண்டே இருக்கின்றது. எடை சரியாக வந்துவிடும் போது அது அந்த மேலிருக்கிற சிறிய முள்ளோடு நேர் நிற்கின்றது. அசையாது இருப்பது சரியான நிலைக்கு வந்து விட்டதற்கு அடையாளம். அப்ப மனம் அசையாது இருக்கணும்னு சொன்ன ஆத்மஸ்வரூபத்தில் தங்கி அமைதியுற்றிருக்கிறதுன்னு அர்த்தம். அதனால அசையாது இருக்க சொல்கிறார் சுவாமிஜி. ஏன் அப்படின்னா அசையா பொருளாக இருக்கிறார் ஆண்டவன். அந்த மேலிருக்கும் சிறிய முள் போல நடுநிலையில் உள்ளதை உள்ளபடி காட்டுகின்ற முள், அது போல இறைவன் அசையாதிருக்கின்றார். அப்ப இறைவனை அறியணும்னு சொன்னா எப்படி அந்த கீழ் இருக்கக்கூடிய நீளமான முள் அசைந்தாலும் பிறகு நிலைக்கு வந்து மேலிருக்கிற அசையாத முள்ளோடு நேர் நிற்கிறதோ அது போல இந்த மனதும் அசையாது இருக்க வேண்டும். அப்பதான் அசையாதிருக்கும் ஆண்டவனை அது அறியும். அசைந்து கொண்டிருக்கும் அந்தக்கரணத்தை கொண்டு, அந்தக்கரணம் என்று சொன்னால் உள்ளிருக்கும் கருவி, உள்ளிருக்கும் கருவியாகிய மனது மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் ஆகிய பகுதிகளை கொண்டது. அது இந்த நான்கு நிலையிலுமே அசையாது உறுதியாக இருந்தால் ஆத்மஸ்வரூபமாகிய உண்மையை அறியும். அதனால அசைந்து கொண்டிருக்கும் அந்தக்கரணத்தை கொண்டு அசையாத பொருளை எப்படி அறிவது?
அறிய முடியாதுன்னு அர்த்தம். அப்போ அந்த கரணம் அசைவில்லாது இருக்கும் பொழுதுதான் அது அசையாத ஆத்மஸ்வரூபத்தோடு ஒன்ற முடியும். அதற்கு உதாரணம் கொடுக்கிறார் சுவாமிஜி. தேங்கி இருக்கிற தண்ணீர் பரப்பிலே திங்களின் பிம்பம் தெளிவுற திகழ்கிறது. தண்ணீர் தேங்கி இருந்தால், நிலையாக இருந்தால் வானில் இருக்கக்கூடிய சந்திரனின் பிம்பம் அதில் தெளிவாக தெரிகிறது. தண்ணீரில் திரைகளும் அலைகளும் அதிகரிக்கும் அளவு திங்களின் பிம்பம் பிளவுபட்டு போகிறது. அலைகளும் நுரைகளும் தண்ணியில இருந்தா அது கலங்கி, அதாவது அலைன்னு மேலே எழும்பி கீழே விழுகிறது, மேலே எழும்பி கீழே விழுகிறது. குறிப்பா கடல்ல நாம அலைகளை பார்க்கிறோம். குளம் போன்ற இடங்கள்ல நாம வந்து ஒரு கல்லை தூக்கி அந்த தண்ணியில போட்டா அது அப்படியே கல்லு உள்ள போகும், தண்ணி அப்படியே வட்ட வட்டமா விரிந்து கொண்டே போகும். அப்படி விதமான அலையும் வரலாம், அல்லது மேலெழும்பி கீழே விழுந்து ஓடுகிற அலையாவும் வரலாம், கடல்ல வர மாதிரி. சிறிய குளம் போன்றவற்றிலே அலைகள் பொங்குகிற தண்ணீர் பாயும் போது அலை வரும் ஆற்றுல. இப்படி தண்ணீரில் ஏதோ ஒரு அசைவு, அலைகளும் திரைகளும் இருந்தால், அவை அதிகரித்தால் எந்த பொருளினுடைய பிம்பமும், அதாவது பிம்பம்னா இங்க வந்து பிரதிபலிப்பும் தெரியாது. இருக்கிற பிரதிபலிப்பு, ஏற்கனவே தெரிந்து கொண்டிருக்கிற பிரதிபலிப்பு இந்த அசைவினால், தண்ணீரில் ஏற்பட்டிருக்கிற அசைவினால் அப்படியே பிளவுபட்டு துண்டு துண்டாக சிதறிவிட்டது போல் தெரிகிறது. இதிலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்தாக என்ன சொல்கிறார் சுவாமிஜி? சித்தம் அடங்கி சும்மா இருக்கும் பொழுது அதற்கு அடிப்படையாய் உள்ள ஆத்ம பிரகாசம் நன்கு ஒளிர்கிறது. சித்தம் இங்கே முழு மனதையும் குறிப்பிடுகிறார். சித்தம் அடங்கி சும்மா இருக்கும் பொழுது மனசுல எண்ணங்கள் என்கிற அலைகள் தோன்றாமல் அப்படி சக்தி எல்லாம் குவிந்து அமைதியாக இருக்கின்றன. அப்படி சித்தம் அடங்கி சும்மா இருக்கும் பொழுது அந்த சித்தத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய, அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய ஆத்ம பிரகாசம் நன்கு தெரிகின்றது. இதற்கு இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். கைலாய மலைக்கு அருகிலே இரண்டு விதமான நீர்நிலைகள் இருக்கின்றன. ஒன்று எல்லோருக்கும் ரொம்ப பிரசித்தமா தெரிந்தது, மானச சரோவரம். அப்படி சுத்தமான நீர் சேர்ந்து தேங்கி அங்கு இருக்கிறது. காலையில காற்று வீசுவதற்கு முன்னால் ஒரு ஒன்பது மணிக்கு முன்னால் அந்த மானச சரோவரத்தை பார்த்தால் தொலைவில் இருக்கக்கூடிய கைலை மலையின் பிரதிபிம்பம் அதுல அப்படியே அழகா தெரியும். அந்த மானச சரோவரம், அந்த பெரிய தடாகம், ஏரிக்கு உள்ளே கீழே கிடக்கக்கூடிய கல்லு கூட நல்லா தெரியாதோ பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். பல அடி ஆழத்துல இருக்கு. ஆனா தெளிந்த நீராக இருப்பதனால அந்த கீழே கிடக்கக்கூடிய கல் வந்து பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் கொடுக்கும். அவ்வளவு தெளிவாக அது இருக்கின்றது. அதுக்கு பக்கத்திலேயே இன்னொரு தடாகம் இருக்கிறது. அதுக்கு பேர் ராட்சஸ்தல். இது வந்து மானச சரோவரம், அது ராட்சஸ்தலம். ராட்சச தளம் என்கிற அந்த தடாகத்துல எப்பொழுதும் அலை வீசிக்கொண்டே இருக்கும், எதுவுமே தெளிவா தெரியாது. ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருந்தாலும் ஒன்றினுடைய தன்மை அமைதியை வடிவெடுத்ததாக, தெளிவே வடிவெடுத்ததாக இருக்கிறது, உள்ளதை உள்ளபடி காட்டுகிறது. இன்னொன்று குழப்பமும் அலைப்பாயின் தன்மை உடையதாக இருக்கின்றது. இது நம்முடைய மனசுக்கே ஒரு இயற்கை காட்டுகின்ற ஒரு உதாரணம் போல இருக்கிறது. சாதாரண மக்களின் மனது விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்டு அலைப்பாய்கிற மனது இந்த ராட்சச தள் என்கிற அந்த அலைகள் நிரம்பிய ஏரியை போல உள்ளதை காட்ட முடியாமல் இருக்கின்றது. மனம் தெளிந்து விட்டால் அது மானச சரோவரம் போல தெளிந்து அடியில் இருக்கக்கூடிய பொருளையும் காட்டும், அருகில் இருக்கக்கூடிய பொருளின் பிம்பத்தையும் விழ வைக்கும். அதனால அன்னை பராசக்திக்கு லலிதா சகஸ்ரநாமத்திலே ஒரு பெயர் என்ன? முனிமானச ஹம்சிகா. முனிவர்களுடைய மனது என்னும் தடாகத்தில் நீந்தி திளைக்கின்ற அன்னப்பறவை. முனிவர்களுடைய மனம் அடங்கி அமைதி பெற்று மனம் என்ற நிலையையும் இழந்து சொரூபத்தில் கரைந்து ஆத்மஸ்வரூப மயமாகவே இருக்கும். அத்தகைய மனதிலே ஆனந்தமாக விளையாடுகிறாள் அம்பிகை. அதனால உனக்கு வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய இறைவனின் தன்மை ஆத்மஸ்வரூபம் உன் உள்ளத்துக்குள்ளேயே உன் இதயத்திலேயே நீ பார்க்க தெளிவுற தெரிய வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன செய்யணும்? மனச அசையாம வச்சுக்கோ என்று சொல்கிறார் சுவாமிஜி. இந்த கருத்தை விளக்கக்கூடிய தாயுமானவர் பாடல் ஒன்றை மேற்கோள் காட்டுகிறார். வேண்டா விருப்பும் வெறுப்பும். ஆனந்த களிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு நாலு வரி பாடல். அது என்ன சொல்றது? வேண்டா விருப்பும் வெறுப்பும். விருப்பும் வெறுப்பும் உனக்கு வேண்டாம். மனதுக்கு நெஞ்சத்துக்கு அவர் கூறுகிற அறிவுரை என்ன? விருப்பு வெறுப்பு வேண்டாம். மனதில் எழும் அலைகள் அந்த நீர் பரப்பை கலங்க செய்யக்கூடியது, எந்த பொருளின் பிரதிபலிப்பையும் காட்டாமல் தடுக்கக்கூடியது இந்த அலைகள் தான். எந்த ரெண்டு அலைகள்? விருப்பு வெறுப்பு. இது எனக்கு பிடிக்கும், அது எனக்கு பிடிக்காது என்கிற என்பது போன்ற விருப்பு வெறுப்புகளிலிருந்து எழுகின்ற அபிப்பிராயங்கள் மனதின் அமைதியை குலைத்து விடுகின்றன. அதனால உனக்கு விருப்பு வெறுப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்ற. மனச ஆராய்ஞ்சு பார்த்தா அது விருப்பு வெறுப்பு மயமாத்தான் இருக்கு. விருப்பு வெறுப்புகளை குறைக்க குறைக்க மனசையே அழிச்சுக்கிட்டு குறைச்சிக்கிட்டு வர்ற மாதிரி ஆயிடுதேன்னா வேண்டாம். அப்படி இருந்தாலும் அது வேண்டாம். ஏன்? அந்த வில்லங்கத்தாலே விளையும் ஜனனம். எந்த வில்லங்கம்? விருப்பு வெறுப்பு என்னும் வில்லங்கம். வில்லங்கம்னா நமக்கு தெரியும், நிலம் வாங்கினா, சொத்து வாங்கினா அதுல எந்த வில்லங்கமும் பிரச்சனையும் இல்லாம இருக்கான்னு பார்க்க சொல்றோம். வில்லங்கம் என்று சொன்னால் தொந்தரவு, பிரச்சனை, இடைஞ்சல். அப்படி நமக்கு பிரச்சனையா தொந்தரவா இருக்கக்கூடியது கூடியது எது? நம்முடைய மனது உருவாக்குகின்ற விருப்பு வெறுப்புகள். மனசு கிளப்பி விடக்கூடிய விருப்பு வெறுப்புகள் தான் நமக்கு வில்லங்கம் அல்லது தொந்தரவாக முடிகின்றன. எப்படி சொல்றீங்க? ஒரு ஆசைன்னு வந்துருச்சுன்னா அதை நிறைவேற்றுவதற்கு செயலில் ஈடுபடுவோம். அது ஒண்ணு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அந்த ஆளுக்கு ஒரு கஷ்டம் கொடுக்கணும், ஏதோ நமக்கு ஒரு எதிர்மறையான தீர்மானம் வந்துரும் மனசுல, அதை செய்து தீருவோம். இப்படி விரும்பினா ஒரு காரியத்தை செய்யறோம், வெறுத்தா அதுக்கு மாறா ஒரு காரியத்தை செய்யறோம். ஏதோ இந்த விருப்பும் வெறுப்பும் நம்மை செயலில் தள்ளிக்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை செயல்படுத்துவதுங்கிறது வாழ்க்கையில எவ்வளவுக்கு முடியும்? இந்த ஜென்மத்துல இந்த உடம்புல இவ்வளவுதான் செய்ய முடியும்னு இருக்கும். அப்புறம் பார்த்தா அந்த நாம ஆசைப்பட்ட அந்த செயல்களை நிறைவேற்றுவதற்கு இந்த வாழ்க்கை காலம் போதாது. உடனே என்ன சொல்லுது இந்த மனசு? அதை அழியாம காப்பாத்திக்கிட்டே வருது. எதை? இந்த விருப்பு வெறுப்புகளை. அப்புறம் என்ன சொல்லுது? இந்த விருப்பு வெறுப்புகள் நிறைவேற்றப்பட வேண்டியவை ஆதலால் எனக்கு இன்னொரு உடம்பு வேண்டும். இந்த உடம்பு இந்த மரணத்தின் வாயிலாக துடைத்தி தள்ளியாச்சு, இனிமே தகுதியான இன்னொரு உடம்பு வேண்டும் இந்த விருப்பு வெறுப்புகளை நிறைவேற்ற அப்படின்னு ஜீவனானவன் நினைக்கிறான். அதனால பகவான் என்ன செய்யறார்? சரி, உன்னுடைய இந்த விருப்பு வெறுப்புகளிலே இதோ இத்தனை விருப்பு வெறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு இந்த பிறவியை எடு அப்படின்னு அடுத்த பிறவியை கொடுக்கிறார். இப்படி நமக்கு விருப்பு வெறுப்புகள் ஒவ்வொரு பிறவிலும் கூடிக்கொண்டு போகிறதே ஒழிய குறைய மாட்டேன் என்கிறது. அதைத்தான் குறைக்கணும்னு சொல்றார் தாயுமானவர். அந்த வில்லங்கத்தாலே விளையும் ஜனனம், உனக்கு புதிய புதிய பிறப்புகள் மேன்மேலும் உண்டாகிக் கொண்டே இருக்கும். அதனால நீ என்ன பண்ணணும்? இந்த விருப்பு வெறுப்புகளை விட்டு விடுவதற்கு முயற்சி செய். எப்படி விடுவது? எனக்கா முடியும் தெரியலையே. ஆண்டான் உரைத்தபடியே, ஆண்டான் உன்னை ஆண்டவனாகிய உன்னுடைய பிரபுவாகிய உன்னுடைய குருநாதர் உபதேசித்தபடி சற்றும் அசையாது இருந்து கொள். அறிவு ஆகி நெஞ்சே, மனசு கூப்பிட்டு சொல்றார், என்ன செய்யணும்? சற்றும் அசையாது இருந்து கொள். விருப்புன்னு சொன்னா இந்த பக்கம் போகுது, வெறுப்புன்னு சொன்னா அந்த பக்கம் போகுது. அப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் போகாம நடுவு நிலையில் இரு, கொஞ்சம் கூட அசையாதே, கலங்காதே. வாழ்க்கையில எது உனக்கு தேவையோ எளிமையான அடிப்படையான வசதிகள் தேவைகள் இறையருளால் உன் வினைக்கேற்ப நிறைவேற்றப்படும். அதனால நீ விருப்ப வெறுப்புகளை சுமந்து கொண்டு கஷ்டப்படாதே, புதிய பிறவிக்கு வழிவகுத்து விடாதே. குருநாதர் உபதேசித்தபடி மனமே நீ அமைதியுற்றிரு.
அசையாதிரு. எப்படி அசையாமல் இருக்க முடியும்? நீ மனம் என்று எண்ணங்களால் விருப்பு வெறுப்புகளால் உன்னை நிரப்பிக் கொண்டிருக்கின்றாய். இந்த விருப்பு வெறுப்புகளை விட்டுவிட்டு மூல அறிவாகிய உன் மூல நிலைக்கு திரும்பு. விருப்பு வெறுப்புகளை விட்டு இந்திரியங்கள் வழியாக வெளியே போகாமல் உள்ளே திரும்பி சொரூபத்தை பார்த்தால் அதுவே உன் உண்மை இயல்பு என்று நீயும் அறிவாகி அமைதியாக நின்று விடுவாய். அதனால விருப்பு வெறுப்புகளை விட்டு உணர்வாய் நில். அதுவே உன் உண்மை நிலை, அதுவே அமைதி நிலை. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.